நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு தெரிவிப்பதாக கருணாஸ் அறிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அந்த அறிவிப்பை கருணாஸ் வெளியிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு தெரிவித்திருக்கிறது, கருணாஸ் அறிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு தெரிவித்திருக்கிறது. சனாதனத்தை வீழ்த்தி சமூக நீதியை காத்திட திமுகவிற்கு ஆதரவு என்று கருணாஸ் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு தெரிவித்திருக்கிறது, கருணாஸ் அறிவித்திருக்கிறார். விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, திமுகவிற்கு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு தெரிவித்திருக்கிறது, விவரங்களை சொல்லலாம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிப்பதாக முக்குலத்தோர் புலிப்படையின் தலைவர் கருணாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இன்னும் சில மணி நேரங்களில் அண்ணா அறிவாலயம் வந்து தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை சந்தித்து தனது ஆதரவை தெரிவிக்க இருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில், பாஜக எனும் பாசிச சனாதன சக்தியை வீழ்த்தி அடிமை அதிமுகவை விரட்ட நாம் ஒரு குடையின் கீழ் அணியாக அணியாக வேண்டி இருக்கிறது என்றும், அதற்களமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் பயன்படுத்தி நாட்டை காக்க வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மதவெறி சக்திகளை அடியோடு வீழ்த்தி இந்தியாவில் மத நல்லிணக்கம் மாண்புற மக்கள் ஜனநாயகத்தை மீட்க சமூக நீதியை காக்க இந்தியா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும், அன்ற ஒற்றை இலக்குடன் தான் திமுகவை முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரிப்பதாகவும் அதில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இனி மோடி ஆட்சி மீண்டும் வந்தால் இந்திய பெரும் முதலாளிகளின் கையில் கார்ப்பரேட்டுகளின் கொள்ளை கூடாரமாக மாறிவிடும் என்றும், கடந்த பத்து ஆண்டு காலமாக மத்தியில் ஆட்சி செய்த பாஜக அரசின் மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட தமிழ்நாட்டில் அடிமை துரோக கட்சியான அதிமுகவை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடித்திட நாம் கிடைத்த சரியான வாய்ப்பு என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திமுகவிற்கு பல்வேறு தோழமை கட்சிகள் தமது ஆதரவை தெரிவிக்கும் அதே வேளையில் பலம் வாய்ந்த இக்கூட்டணியை நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற செய்ய திமுகவிற்கு எங்களது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் முதலமைச்சருக்கு மேலும் ஐந்து கோரிக்கையும் இதில் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் மதுரை விமான நிலையத்திற்கு சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரின் பெயரை சூட்ட வேண்டும் என்றும், பசும்பொன் தேவர் ஜெயந்தி விழாவை அரசு விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் மற்றும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறவர், அகமுடையோர் ஆகியோரை தேவரினம் என அறிவித்த அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இரண்டரை கோடி மக்கள் தொகை கொண்ட முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் இந்த கோரிக்கையில் அவர் வலியுறுத்தியதோடு ஒன்றிய அரசுக்கு புதிதாக கட்டியுள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் மருது பாண்டியர்களின் சிலையை அமைக்க வேண்டும் என்று தனது ஆதரவு தெரிவித்த அறிக்கையோடு சில கோரிக்கையிலும் முன்வைத்திருக்கிறார்.
பல்வேறு கோரிக்கையை திமுகவிற்கு முன்வைத்து கருணாஸ் அவர்கள் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி.